வாஷிங்கம் மத்திய எழுதின சுவிசேசம் எட்டாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள் அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள் அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து அவரை பணிந்து ஆண்டவரே ஆண்டவரே சுத்தமாக்க உமால் ஆகும் என்னை ஆகும் என்றான் ஏசு தமது கையை நீட்டி ஏசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்றான் சுத்தமாக என்றால் உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தம் உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில முப்பது ஆண்டுகள் அவர் யோசிப்புக்கும் அடங்கினவராக முப்பது ஆண்டு காலம் அவர் அந்த வீட்டில் அவர்களோடு வசித்தார் அடுத்த மூணரை ஆண்டு காலங்கள் அவர் ஊழியம் செய்து கடைசியாக சிலுவை மரணத்திலே பாவத்தை பரிகரித்து தன் ஜீவன் என செய்தால் பலியாய் கொடுத்தார் அப்படி ஊழியத்தின் நாட்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய போதனையினாலும் உபதேசத்தினாலும் நற்கிரீகளினாலும் தான் யார் என்பதை ஜனங்களுக்கு என்ன செய்து கொண்டிருந்தார் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார் தீர்க்க தரிசனம் நிறைவேற்றிக் கொண்டிருந்தார் ஒரு பக்கம் ஜனங்களுக்கு பரலோகத்துக்கு உபதேசங்களை அவர் உபதேசிக்கிறார் தான் யார் என்பதை விளங்க முடியும் இன்னொரு பக்கம் நற்கிரீகள் அவர் தேடி வந்தவர்களுக்கு அற்புதம் செய்தார் வியாதிகளை சுகமாக்கினார் இப்படிப்பட்ட குஷ்டோகளுக்கு சுகம் தந்தார் மறித்தல் உயிரோடு எழுப்பினார் இப்படி பலவிதமான காரியங்களை அவர் செய்து கொண்டு தன்னை வெளிப்படுத்தினார் அதுல ஒரு காரியம் தான் இந்த மத்த எட்டு அதிகாரத்துல முதல் மூன்று வசனத்துல ஒரு நாள் ஆண்டவராக கிறிஸ்து மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது ஒரு குஷ்டரோகி அவரிடத்துல வந்து அவர்கிட்ட பணிந்து ஒரு காரியத்தை வேண்டுகிறான் என்ன அப்படின்னா ஆண்டவரே உங்க சித்தமானால் என்னை சுத்தமாக்கு உமால ஆகும் எனக்கு அந்த வியாதி குணமாக்கு உமால ஆகும் ஆண்டவரே அவன் கேட்ட பொழுது ஆண்டவர் இயேசு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகும் சொல்லி அவர் நினைச்சாராம் தொட்டு அந்த குஷ்டரோகிக்கு ஆண்டவராக கிறிஸ்து அற்புதமான சுகத்தை கொடுத்தார் ஏன் குஷ்டரோகி வந்து ஆண்டவர் இயேசுடன் அவ்வளவு பணிவாக அந்த சுகத்துக்காக ஏன் இயேசுவை தேடி வந்தார் அப்படின்னா இந்த குஷ்டரோகம் அப்படிங்கிற பலவிதமான வியாதிகள் உண்டு ஆனா இந்த குஷ்டரோகம் அப்படிங்கிறது இஸ்ரவே ஜனங்களுடைய பார்வையில அது ஒரு அருவறுப்பு தீண்டத்தகாதது தீட்டுள்ளது ஒருவரும் இந்த என்ன செய்ய மாட்டாங்க நெருங்க மாட்டாங்க ஏன்னா பிரமாணம் என்ன அப்படின்னா அந்த நாட்களிலே கத்த கொடுத்த பிரமாணம் ஒரு மனிதனுக்கு இந்த குஷ்டரோக வியாதி இருந்துச்சுன்னா அவன் வந்து எங்க இருக்கணுமா தான் வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு அவன் பத்து வீட்டுக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் சரி பத்து அடுக்குமாடி சொந்தக்காரனா இருந்தாலும் சரி தான் இருக்கணும் பாளையத்து புறமே அந்த நாட்களிலே பாளையத்துக்கு புறம்பே அப்படின்னா ஜனங்கள் குடியிருக்கிற ரெசிடென்சியல் ஏரியா அந்த ஏரியாவை தாண்டி அப்படின்னா ஊருக்கு வெளியே அந்த நாட்டில் ஊருக்கு வெளியே தான் கல்லறையும் இருந்தது ஊருக்கு வெளியில தான் மறித்தவர்களை அடக்கம் பண்ணுவார்கள் கல்லறையில் போய் யாராவது குடியிருப்போமா ஒரே ஊர் தான் குடியிருந்தான் யாரவன் லேகியோன் என்கிற பிசாசு பிடித்த ஒரு மனுஷன் அறியாமையில போய் என்ன செய்தாங்க கல்லறையில குடியிருந்தானா ஆக இந்த குஷ்டரோய்களை ஊருக்கு ஒதுக்குபுறமா தனிமையாக எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களாய் இருக்கணும் மாத்திரல்ல ஒரு வேளை அந்த பாளைய அந்த ஊருக்கு வெளியே ஜனங்கள் எங்கேயாவது போக்குவரத்து இருக்கிறாங்க அந்த பகுதியில் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னா குஷ்ட்ரோக் என்ன பண்ணணுமா அவன் ட்ரெஸ் கோட் என்னன்னா கிழிஞ்ச துணி என்னது இன்னைக்கு அப்படிதான் ஃபேஷனே இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே குஷ்டரோகியா மாறிட்டான் இல்ல குஷ்டரோகியோட ட்ரெஸ் எப்படி இருக்கணுமா அவன் வஸ்திரம் கிழிந்தவனாக தலையை மூடாம எதை மூடணுமா ஏதோ நடக்கு தெரியுது இல்லை நீ பாதி பேர் முகத்தை தான் மூடிட்டு போறாங்க ரோட்டில் ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு தான் போறாங்க ஒருவேளை பழைய பிரமாணம் மதி குஷ்ணரோகி வந்து அவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுட்டான் அவன் எவ்வளோ வசதி படைச்சவனா இருந்தாலும் உசியா ராஜாவாகவே இருந்தாலும் அவனுக்கும் அந்த பிரமாணம் தான் ராஜ வஸ்திரம் தரித்த அரண்மனையில் சுகபோகமாய் வாழ்ந்த அந்த உசியா ராஜா குஷ்ணரோகி வந்தப்ப அவனும் என்ன ட்ரெஸ் தான் போடணும் கிழிஞ்ச வஸ்திரம் தரித்து தலையை மூடக்கூடாது முகத்தை மூடிக்கிட்டு அந்த வழியில் வரும்பொழுது ஜனங்கள் ஒருவேளை வருவார் வர சத்தம் கட்டுச்சேன் என்ன சொல்ல இவன் தீட்டு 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 கொஞ்சம் யோசித்து பாருங்க அதில் எவ்வளோ வேதனை இல்லை எவ்வளோ மன உழைச்சி எவ்வளோ வேதனை வந்திருக்கும் அப்படிப்பட்ட அந்த குஷ்ரோகி தன் வாழ்நாளெல்லாம் அப்படியே வாழ்ந்திருந்தவன் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டான் இயேசுவை தேடி வந்து அண்டவரே உங்களுக்கு சித்தமான நினை சுத்தமாக உமால ஆகும் அப்போ இயேசு என்ன பண்ணாரா இதே சம்பவத்தை மார்க் ஒன்ன அதிகாரம் நாற்பதாவது வருஷத்தை வாசிங்க

இரக்கம் இரக்கமுள்ள இருதயம் அந்த மனிதனுக்கு அந்த நேரத்தில் விடுதலை தந்தார்